தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காம தயவு செய்து ஒரே ஒரு செகண்ட் மட்டும் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பத்தொம்போது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. தற்பொழுது மதியம் நேரம் தொட்டு விட்டது. எல்லா மாவட்டங்களிலும் எல்லா இடங்களிலும் தற்பொழுது அதிகமான கடுமையான வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை மதிய நேரம் கொஞ்சம் கவனமா இருங்க. நிச்சயமாக கண்டிப்பாக உறுதியாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா வெப்பநிலை பல மடங்கு உயர்வது உறுதி. அதாவது எல்லா இடங்களிலும், குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், உள் மாவட்டங்கள் முழுவதும், தமிழகம் முழுவதும் அடுத்தடுத்து இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா வெப்பநிலை அப்படிங்கிறது பல மடங்கு உயரலாம். கிட்டத்தட்ட நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாகலாம். தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கொஞ்சம் கவனமா இருங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னா மதியம் நேரம் ஆகி கொண்டிருக்கிறது. உள் மாவட்டங்கள் முழுவதும் தற்பொழுது கடுமையான வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக விவசாயிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வயலை வேலை பார்க்கும் பொழுது நீங்கள் வந்து கவனமாக வேலை பாருங்க. நிழலை உட்கார்ந்து உட்கார்ந்து வேலை பாருங்க. ஒன்றும் அவசரப்படக்கூடாது, சரிங்களா? அவசரப்படாமல் நீங்கள் வந்து வயலில் அறுவடை பணிகளோ மற்றும் இந்த நாட்டு நடுவது, அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆற்றுல தண்ணி வராமல் நிறைய பேர் இப்போ ஆற்றுல தண்ணி வராது. நிறைய பேர் ஏக இப்போ விவசாயம் செய்வதற்கு எல்லாமே, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஆற்றுல தண்ணி வரல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து தண்ணி வராது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோடைக்காலம் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கி விட்டால் என்றால் நம்ம தமிழகத்திற்கு இந்த நீர்வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும். இன்னும் தென்மேற்கு பருவமழைக்கு இன்னும் ஒரு மாதங்கள் இருக்கிறது. இப்போ நிறைய பேர் வந்து விவசாயம் செய்வீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த நிலத்தடி நீர் நீர் வச்சு இப்போ நிறைய பேர் வந்து விவசாயம் செய்வோம். குறிப்பாக கரும்பு விவசாயிகள், வாழை தோட்டம் விவசாயிகள், அது மட்டும் இல்லாமல் இந்த அறுவடை பணிகள் அனைத்து விவசாயிகளும் தயவு செய்து வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா வெப்பநிலை பல மடங்கு உயரப்போகுது. இந்த விவசாயிகள் தயவு செய்து கொஞ்சம் கவனமாக வேலையை பாருங்கள், சரிங்களா? உட்கார்ந்து உட்கார்ந்து நிழலை உட்கார்ந்து உட்கார்ந்து வேலையை பாருங்கள். நீங்கள் வந்து அதிகமான வெயில் வந்து அடிக்கும் போது நீங்கள் வந்து நின்று கொண்டே வெயிலை வந்து தயவு செய்து நிற்க வேண்டாம், சரிங்களா? தயவு செய்து வெயிலை வந்து அதிகமான நேரம் வந்து வேலை செய்ய வேண்டாம். நீங்கள் வந்து உட்கார்ந்து உட்கார்ந்து வேலையை பாருங்கள் நிச்சயமாக. ஏன்னா வெயில் வந்து நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் நீங்கள் வந்து வயலை எங்கும் அதாவது நிழலும் நிற்க நிற்காம நீங்கள் வந்து வெயிலில் அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர், அதாவது நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வயலில் வந்து எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா தலையில் துண்டு கூட போடாமல் நிறைய பேர் வந்து விவசாயம் அப்படி செய்கிறாங்க. அதை நான் வந்து என்ன சொன்னேன்னா அவர்கள்கிட்ட, நீங்கள் வந்து உட்காந்து உட்காந்து வேலை பாருங்கள், ஏன் வந்து அவசரப்படுறீங்க, தலையில் துண்டு போட்டுருங்க அப்படின்னு வந்து சொன்னோம். ஸோ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்ன சார் பண்ணுறது, இது வந்து எங்களுடைய நிலைமை இப்படி இருக்குது, ஏன்னா வெயிலையும் சமாளிக்கணும், மழையும் சமாளிக்கணும், வெள்ளப்பெருக்கையும் சமாளிக்கணும், மழையும் சமாளிச்சு தான் ஆகணும், வெயிலையும் சமாளிச்சாகணும். ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கவலையாக என்கிட்ட வந்து சொன்னாங்க. கண்டிப்பாக விவசாயிகள் யாரும் கவலைப்படக்கூடாது. இந்த வருஷம் விவசாயம் செய்வதற்கு அதிகமான மழை பொழிவுகள் கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக மழை அதிகமாக சிறப்பாக இருக்குது. விவசாயிகள் யாரும் கவலைப்படாதீங்க. அதாவது நிச்சயமாக விவசாயம் செய்வதற்கு இந்த வருஷம் அதிகமான நீர்வரத்து கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை பற்றி நிறைய பேர் வந்து குறையும் குறையும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை நம்பாதீங்க. இப்போ வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் பக்கம் போனாலே தென்மேற்கு பருவமழை குறையும், தென்மேற்கு பருவமழை அதிகமாக பெய்யும், ஒரு சில பேர் அதிகமாக அதிகமாக பெய்யும் சொல்கிறாங்க, பல பேர் குறையும் சொல்கிறாங்க. ஸோ இந்த குறையும்னு சொல்கிறத நம்பாதீங்க, சரிங்களா? அந்த குறையவே குறைய தென்மேற்கு பருவமழைக்கு இன்னும் ஒரு மாதம் இடையில இருக்குது. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா பலவிதமான மாற்றங்கள், ஒரு நாளுக்கு ஐந்து முறை வானிலை மாற்றங்கள் ஏற்படுது. அப்படின்னா தென்மேற்கு பருவமழைக்கு இன்னும் ஒரு மாதங்கள் இருக்குது. ஸோ நாளைக்கு தென்மேற்கு தென்மேற்கு பருவமழை தொடங்குது. அப்போ நம்ம இன்றைக்கி அனுப்பிச்சோம்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு மாதங்கள் இருக்குங்க, இடையில பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் இருக்குது. இப்போ க இப்போ வந்து யாரு கணித்தாலும் வந்து தவறு தான். அதாவது நான் வந்து தென்மேற்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஆனால் பல பேர் வந்து தென்மேற்கு பருவமழை குறையும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை இந்த வருஷம் மிக சிறப்பாக இருக்கும். வட இந்தியாவிற்கு வெள்ளப்பெருக்கு உறுதி, கேரளாவிற்கு வெள்ளப்பெருக்கு அபாய எச்சரிக்கை இருக்குது. கேரளா மாநிலம் முழுவதும் இந்த வருஷம் நீராவி காற்று, இந்திய பெருங்கடல் நீராவி காற்றால் கேரளாவிற்கு கடுமையான மழை இருக்குது. சிறிய சிறிய மழை மேகம் கூட பெருமழை கொடுக்கும். எனவே கேரளாவிற்கு இந்த வருஷம் சிறப்பான மழை இருக்குது. அதாவது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த நான்கு மாதங்களில் கண்டிப்பாக கேரளாவிற்கு மிக அதிக மழைக்கான எச்சரிக்கை கண்டிப்பாக விடப்படுங்க. இப்போ வந்து நிறைய பேர் கேரளாவிற்கு மழை இல்லை, மழை பெய்யாது, மழை பெய்யாதுன்னு சொல்கிறாங்க. தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு நீங்கள் பாருங்களேன், தென்மேற்கு பருவமழைக்கு இன்னும் ஒரு மாதங்கள் இருக்குது. இன்றிருந்து கணக்குப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாட்களுக்கு மேலே இருக்குது. ஆனால் தென்மேற்கு பருவமழை தொடங்கி விட்டது, நாளைக்கு வந்து தென்மேற்கு பருவமழை தொடங்குது அப்படின்னா இன்றைக்கே நிறைய பேர் மாற்றி சொல்லுவாங்க. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா அந்த தென்மேற்கு பருவமழை யார் யார் எல்லாம் பெய்யாது ஏமாற்றுவேன்னு சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை நெருங்கும் பொழுது திடீரென்று மாற்று சொல்லுவார்கள். அதாவது அதிகமாக பெய்யும், கேரளாவிற்கு அதிக மழை பெய்யுங்க, மன்னிச்சிருங்க, கே நம்ம முன்கூட்டியே சொன்னோம், ஆனால் தப்பு தான்.
ஸோ அப்படின்னு கண்டிப்பாக சொல்வார்கள். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் சிறப்பாக இருக்குது. விவசாயம் செய்வதற்கு இந்த ஆண்டு அதிகமான மழை இருக்கும். கண்டிப்பாக விவசாயிகள் யாரும் கவலைப்படக்கூடாது. விவசாயிகளுக்கான மழை எச்சரிக்கையை பார்த்தீங்கன்னா இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இடியுடன் கூடிய கனமழை கண்டிப்பாக எதிர்பாருங்க. கண்டிப்பாக மழை இருக்குது. நிச்சயமாக இந்திய பெருங்கடல் நீராவி காற்றால் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு நம்ம தமிழகத்திற்கு வரக்கூடிய மாதங்கள், குறிப்பாக மே மாதம் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான பரவலான மிக நீண்ட பரவலான இடியுடன் கூடிய கனமழை கண்டிப்பாக பதிவாகும். நிச்சயமாக தென்மேற்கு பருவமழையும் மழை பெய்யும். தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு நம்ம தமிழகத்திற்கு சிறப்பான மழையெல்லாம் இருக்குது, கவலைப்படக்கூடாது. விவசாயிகள் மதிய நேரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது இத்தனையும் நான் ஏன் சொல்கிறேன்னா விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மதியம் கொஞ்சம் வயலை வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தலையில் துண்டு போடாமல் நிறைய பேர் வந்து வேலை பார்க்குறாங்க. தயவு செய்து மதியானம் பாதுகாப்பாக வேலையை பாருங்கள். தலையில் துண்டு போட்டுக்கிட்டு அது அது மட்டும் இல்லாமல் நிழலில் உட்கார்ந்து உட்கார்ந்து விவசாயிகள் வந்து வேலை செய்ய வேண்டும், சரிங்களா? நிச்சயமாக கவலைப்படக்கூடாது. விவசாயிகளுக்கு செறிப்பு சிறப்பான விவசாயத்திற்கு ஏற்ற மழை பொழிவு கண்டிப்பாக பதிவாகும், கவலைப்படக்கூடாது. பொதுமக்களும் இன்று முதல் வரும் நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிகமான வெப்பநிலை பதிவாகலாங்க. தயவு செய்து பொதுமக்களும் விவசாயிகளும் கவனமாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம மழையை பார்த்துருவோம். மழை பொழிவு இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் மழை பதிவு. நேற்று பார்த்தீங்கன்னா அறிவித்த இடங்களாம் மழை பெஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம தமிழகத்திற்கு மழை எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு வந்து கனமழைக்கான வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கனமழை பதிவாகலாம். இன்று மாலை மற்றும் இரவு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களை சற்று பரவலாக கனமழை வெளுத்து வாங்கும். குறிப்பாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. நாகர்கோவிலில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்றைக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இடைப்பட்ட பகுதியில் கனமழைங்க. இன்றைக்கும் தூத்துக்குடி மாநகரம் தூத்துக்குடி மாவட்டம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலி மாவட்டம் கண்டிப்பாக அதிக வாய்ப்பு இருக்குது. நாங்குநேரி, திசையன்விளை, காயல்பட்டினம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குங்க. கயத்தாறு, கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டை, அதே போல் ராஜபாளையம், தேனி மாவட்டம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா கனமழை வரலாம். அதிக வாய்ப்பு. அதாவது அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி, கயத்தாறு, திருநெல்வேலி, தென்காசி, சிவகாசி, கடையநல்லூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை வெளுத்து வாங்கும், அதிக வாய்ப்பு இருக்குது. தேனி மாவட்டம், அதே போல் ராஜபாளையம், பெரையூர், மதுரை மாவட்டம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. மதுரை மாவட்டம் அதே போல் மேலூர், நத்தம், திண்டுக்கல், திண்டுக்கல், நேற்று வந்து திண்டுக்கலுக்கு மேற்கே மழை பெய்யுது. இன்றைக்கி வந்து திண்டுக்கல் மாவட்டம் மணப்பாறை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை கண்டிப்பாக பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் சின்னலாம்பட்டி, வத்தலகுண்டு, வாடிப்பட்டி, மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி, அதே போல் உசிலம்பட்டி, பெரையூர், ஏழுமலை, அதே போல் இந்த போடிநாயக்கனூர், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, தேனி மாவட்டம் முழுவதும் இன்றைக்கி வந்து பரவலாக கனமழை பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பெரியகுளம், வத்தலகுண்டு, ஒட்டஞ்சத்திரம், பழனி, கொடைக்கானல், இந்த திண்டுக்கல், வேடசந்தூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நத்தம், அதே போல் மணப்பாறை, திண்டுக்கல் பரவலாக கனமழை பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தாராபுரம் இந்த காற்று பகுதி, அதாவது பொள்ளாச்சி, பெரிய நகமம், பாலக்காட்டு கணவாய் பகுதி, கோயமுத்தூர், சூலூர், பல்லடம், திருப்பூர், தாராபுரம், காங்கேயம், ஈரோடு, கொடுமுடி, மூல மூலனூர், கரூர், மேகனூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை அதிகமாக வரலாம். கன கண்டிப்பாக கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கரூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், அதே போல் கோயமுத்தூர் மாவட்டம், தாராபுரம், திருப்பூர் மாவட்டம், தாராபுரம், கோயமுத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி, கோயமுத்தூர் மாநகரம் மற்றும் கோயமுத்தூர் மாவட்டம் கிழக்கு பகுதி, ஒட்டுமொத்த கோயமுத்தூர் மாவட்டம் முழுவதும் இன்றைக்கி வந்து கனமழை வரலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டம் சற்று பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பக்காற்று ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயமுத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி, குறிப்பாக ஈரோடு ஈரோடு மாவட்டம், நீலகிரி மாவட்டம், கர்நாடகா எல்லையோரத்தில் வடமேற்கு வெப்பக்காற்று நின்று குவிகிறது. இதனால் முதல்ல மழை தொடங்குமிடம் இந்த கர்நாடக எல்லையோரத்தில் முதல்ல மழை தொடங்கலாம். அந்த மழைப்பொழிவு இந்த மேற்கு திசை காற்று குளிர்விக்கப்பட்டு நம்பியூர், சத்தியமங்கலம், கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு, அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பரவலாக மழை வந்து கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. நேற்று போல் இன்றும் கர்நாடக எல்லையோரத்தில் கனமழை பதிவாகுவது உறுதி. சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அரூர், ஜோலார்பேட்டை இங்கேயும் மழை கண்டிப்பாக இருக்குது. வட உள் மாவட்டம் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, ஜோலார்பேட்டை, திருவண்ணாமலை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கண்டிப்பாக மழை இருக்கும். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், திண்டிவனம் இங்கேயும் சில இடங்களில் கண்டிப்பாக மழை இருக்கும். உளுந்தூர்பேட்டை, நெய்வேலி, சின்ன சேலம், திட்டக்குடி, பெரம்பலூர், திருச்சி இங்கேயும் சில இடங்களில் சற்று பரவலாக கூட கனமழை வரலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் எதற்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வடமேற்கிலிருந்து வெப்பக்காற்று வருது. இந்த வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பக்காற்று மேற்கு மாவட்டங்களை பரவலாக மழை பெய்யும் போது அதில் ஏதாவது ஒரு சில மேகங்கள் அப்படியே டெல்டா நோக்கி வருவதற்கு கொஞ்சம் வாய்ப்பாக இருக்குது. எனவே டெல்டா மாவட்ட மக்களும் கொஞ்சம் எதற்கும் கவனமாக இருங்க. திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை இங்கெல்லாம் மழை வரலாம். மேற்கு திசையிலிருந்து மேற்கு காற்றால் கொஞ்சம் மழை கடத்தப்பட்டு இங்கே கொண்டு வரலாம், கொஞ்சம் வாய்ப்பாக இருக்குது. இரவு ஒரு பதினோரு மணி வரைக்கும் டெல்டா ஒரு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. மதியம் ஒரு இரண்டு மணிக்கு மேலே நெய்வேலி, புதுச்சேரி, மயிலாடுதுறை டெல்டா கடலோர பகுதியில் மழை மேகம் உருவாகும். முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, மன்னார்குடி, தஞ்சாவூர் மாவட்டம் கிழக்கு பகுதி, இங்கே புதுக்கோட்டைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை மேகம் உருவாகலாம். சில இடங்களில் கனமழை கூட மதியம் பதிவாகலாம் டெல்டாவிற்கு. குறிப்பாக இந்த மன்னார்குடி, ஒரத்தநாடு, கும்பகோணம், பெரும்பாலும் வடக்கு டெல்டாவில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து சீர்காழியில் மழை பெஞ்சிருக்கு. இன்றைக்கும் வடக்கு டெல்டாவில் கனமழை உருவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது, கனமழை பெய்யலாம். புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், திட்டக்குடி, அரியலூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழைக்கான வாய்ப்புகள் இரவு பதினோரு மணி வரைக்கும் இருக்குது. மதியம் கூட மழை வரலாம், மதியம் கூட மழை பெய்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க டெல்டா மாவட்ட மக்கள். சின்ன சேலம், ஆத்தூர், சேலம், திருவண்ணாமலை, நெய்வேலி வட உள் மாவட்டங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி வந்து கர்நாடக எல்லையோரம் சிறப்பான மழை கண்டிப்பாக பரவலாக பதிவாகும். கேரளாவிற்கு கண்டிப்பாக மழை உறுதிங்க. கேரளாவில் பரவலாக இருக்கும், நீண்ட பரவலாக கேரளா மையமாக வைத்து பெய்யும். கேரளாவிற்கு மழை உறுதி. கேரளாவில் மேகான மழை கூட வாய்ப்பு இருக்குது. தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அனைத்து தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் சற்று பரவலாக கனமழை பதிவாகும். எனவே இந்த கர்நாடக எல்லையோர மாவட்ட மக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயம்புத்தூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை கண்டிப்பாக வரலாம், அதிக வாய்ப்பு இருக்குது. நேற்று போல் இன்றும் அதிகமான மழை வந்து பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தென் மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழை உண்டுங்க இன்றைக்கு. தென் மாவட்ட மக்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மழை பெய்யும் போது சூறாவளி காற்று, இடி மின்னல் வலுவாக உருவாகலாம். எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து கொஞ்சம் கவனமாக இருங்க. வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா சிறப்பான மழை இருக்குது. எல்லா இடங்களுக்கும் மழை பதிவாகலாம். எல்லா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் மாறி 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 மழை பெய்யும் போது மழை ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கும் கண்டிப்பாக மழை பெய்யுங்க. நன்றிங்க. அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பெறுவதற்கு நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை செக் பண்ணி விட்டுருங்க. நன்றிங்க.